ஒரு Renault Duster ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். 2013 14 ரெஜிஸ்ட்ரேஷன், 3 ஓனர் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் இருக்காது. வண்டி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஏசி நல்லாயிருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். உள்ள interior seat cover, touch screen set, reverse camera எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டியில். இது வந்து 110 PS. இது வண்டி பார்க்கணுன்னா தாம்பரம் முடிச்சூரில் வண்டி பார்க்கணும். வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டி கொடுத்துடலாம். 3,15,000 வண்டி கொடுத்துடலாம். ஒரு Renault Duster ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். 2013 14 ரெஜிஸ்ட்ரேஷன், 3 ஓனர் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் இருக்காது. வண்டி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஏசி நல்லாயிருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். உள்ள interior seat cover, touch screen set, reverse camera எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டியில். இது வந்து 110 PS. இது வண்டி பார்க்கணுன்னா தாம்பரம் முடிச்சூரில் வண்டி பார்க்கணும். வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டி கொடுத்துடலாம். 3,15,000 வண்டி கொடுத்துடலாம்.